வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதவி விலகும் முடிவை எடுக்கும் திரிசங்கு நிலையில் மோடி, அமித்ஷா. இலங்கைக்குள் நுழையும் இந்திய புலனாய்வு அமைப்பின் நோக்கம் அம்பலம். ஓடுவதற்கு தயாரான தலைவர்களுக்கு முன்னால் ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டே ரணில் விளக்கம். அதிதீவிர சிகிச்சை பிரிவில் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த தானவுக்கு எதிரான முறைப்பாடு. சஜித்தின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை. தமிழர்கள் அடக்கப்பட்டால் ஏனைய இனங்களும் நிம்மதியாக வாழ முடியாது, ஸ்ரீதரன் காட்டம். பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி ரணில் வாழ்த்து. யாழ் போதன வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாக மாற்ற இதனை செய்ய வேண்டும், சத்தியமூர்த்தி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இந்திய தேர்தல் முடிவானது நரேந்திர மோடி தரப்புக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தாலும் காங்கிரஸ் கட்சியின் வெற்றி நிலையானது. அவர்கள் 400 ஆசனங்கள் என்ற இலக்கை தகர்த்தெறிந்துள்ளது என பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் விமர்சகர் அருள் தெரிவித்துள்ளார். லங்காஸ்ரீயின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அவர், நரேந்திர மோடி மற்றும் அமித்ஷா ஆகியோர் ஒரு புதிய முகத்தை அறிமுகப்படுத்தும் திரிசங்கு நிலையில் காணப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தற்போது இந்திய தேர்தல் முடிவானது தொங்கு நாடாளுமன்றத்திற்கு வழிவகுக்கும் இழுபறி நிலையை கொண்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு திரைமறைவு சமாதானத்தின் ஊடாக ஆட்சி அமைக்கும் நகர்வை பாஜக மேற்கொள்ளும் என விமர்சிக்கப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியை கொண்ட பாஜகவின் வெற்றியை அதானி, அம்பானி போன்றோரும் விரும்புவர் என்றார். இலங்கையினால் இந்தியாவிற்கு ஆபத்து உள்ளதாக அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் இந்திய புலனாய்வு அமைப்பு தமது பாதுகாப்பிற்காக இலங்கைக்குள் நுழைவும் வாய்ப்பு உள்ளதாக பிரித்தானியாவில் இருக்கும் ராணுவ ஆய்வாளர் கலாநிதி அரோஸ் தெரிவித்துள்ளார். லங்காசிறி ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இருக்கும் தீவிரவாதத்தினை உருக்கி இந்தியாவிற்கு அனுப்புவதாக செய்தி வெளியாகி வரும் நிலையில் இந்தியா தனது பாதுகாப்பிற்காக இந்திய புலனாய்வு துறையினர் இலங்கைக்கு வந்து செல்லும் வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான உறவு தற்போது சுமூகமாக இல்லாத நிலையில் இந்தியாவிற்கு பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் இலங்கையில் தனது கண்காணிப்பை வைத்திருக்க முற்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்தியாவின் சூழ்ச்சியினை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஜெனரல் கமல் குணரட்ன அறிக்கையொன்றில் வெளியிட்டு தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்ற தலைவர்கள் ஓடுவதற்கு சப்பாத்தை தேடிக்கொண்டிருந்த வேளை நான் செருப்பு காலோடு சென்று ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அரசியலை ஒதுக்கிவிட்டு நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு ஆதரவளிப்பது அனைவரதும் பொறுப்பாகும் என்பதை ஜனாதிபதியாக வலியுறுத்தியுள்ளார். நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்லப்பட்டிய ருவன்வெல்ல இல்லத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியுடன் நாட்டின் அரசியலும் வீழ்ச்சி அடைந்துள்ளதை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி, முதன்முறையாக அரசியல் இல்லாத அரசாங்கம் உருவாக்கப்பட்டது. தற்போது மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடிந்தாலும் நாடு இன்னும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுபடவில்லை. எனவே அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். பக்ரோத்து அடைந்துவிட்டதாக அறிவித்திருக்கும் அரசாங்கத்தினால் மக்களுக்கு எவ்வாறு இந்தளவு சலுகையை வழங்க முடியும் என சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். உரிமைய அஸ்வெசும அரிசி மானியம் வழங்கும் திட்டங்கள் நாட்டின் பொருளாதார நல்ல நிலையில் இருந்தபோது ஏன் செயற்படுத்தப்படவில்லை என்றும் கேட்கிறார்கள். அதேபோல் அரச ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள உயர்வு வழங்கினோம். 2015ற்கு பிறகு இவ்வாறான சம்பள உயர்வு வழங்கப்பட்டது இரண்டாவது சந்தர்ப்பம் இதுவாகும். எனவே இந்த நிவாரணங்களை அரசாங்கம் எவ்வாறு முகாமைத்துவம் செய்ய போகிறது என்ற கேள்வியும் காணப்பட்டது. மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்த ஒரு நாட்டை நாங்கள் பொறுப்பேற்றுள்ளோம். ஏனைய தலைவர்கள் ஓடுவதற்கு சப்பாத்தை தேடிக்கொண்டிருந்த வேளையில் நான் செருப்பு காலோடு சென்று ஆட்சியை பொறுப்பேற்றேன். அது மட்டுமின்றி சரியான கொள்கையின்படி செயற்பட்டோம். அதனால் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக சமூகத்தின் நம்பிக்கையை வென்றெடுத்தோம். 2 வருடங்களில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப மிகவும் கடினமான தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருந்தது. வரி அதிகரிப்பு இலகுவானதாக இருக்கவில்லை. ஆனால் அது மட்டுமே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப ஒரே வழியாக விளங்கியது என தெரிவித்துள்ளார். இதாண்டு இறுதிக்குள் நாம் பக்ரோத் நிலையிலிருந்து மீளக்கூடிய சாத்தியம் உள்ளது. ஆனால் அது போதாது. நமது நாட்டின் பொருளாதாரத்தை மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எனவே எமது பொருளாதார இலக்குகளின்படி சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்படிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்ததான அலுத்கமே தனது தந்தையை தாக்கியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்சவின் மகன் கோட்டை காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்சவின் எழுத்துப்பூர்வ முறைப்பாடு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனது தந்தையை தாக்கியதில் அவரது கால் எலும்பு முறிந்துள்ளதாகவும் அதற்கு அறுவை சிகிச்சை இரும்பு தகடு பொருத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் தனது தந்தை தற்போது கொழும்பு ராணுவ வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் மேலதிக மருத்துவ கண்காணிப்பில் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கமைய சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். மேலும் முறைப்பாட்டாளர் குணதிலக ராஜபக்சவின் வாக்குமூலம் பெறுவதற்காக காவல்துறையினர் சென்ற போதிலும் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதால் வாக்குமூலம் பெற முடியாமல் போனதாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவினால் இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விசாரணைகளுக்கு தேவையான தகவல்களை வழங்குமாறு சபாநாயகர் மஹிந்த யாப்ப அபேவர்த்தனவிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் சஜித் பிரேமதாச நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்கும் நிலையில் சபாநாயகருக்கு சமர்ப்பித்த சொத்து விவரங்களின் உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணம் ஒன்றை வழங்குமாறு சபாநாயகரிடம் கோரப்பட்டது. சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவின் செயற்பட்ட முறைப்பாடு ஒன்றின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய இனமான தமிழினம் அச்சுறுத்தப்பட்டு எப்பொழுது நிலம் பறிக்கப்பட்டு இராணுவ பிடிக்குள் வைக்கப்பட்டு அடக்கப்படுகின்ற போது அவர்களுடைய நிம்மதியற்ற வாழ்வு என்பது ஏனைய இனத்தையும் இந்த மண்ணிலேயே நிம்மதியாக வாழ விடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயம் நேற்றைய தினம் நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், காணிகளை பறித்தல், தமிழர்களை கைது செய்தலூடாக அச்சுறுத்தல், அங்கங்கே வாழ்கின்ற மக்களுடைய எண்ணங்களை சிதைத்தல் போன்ற நடவடிக்கையை அரசாங்கம் ஒரு மறைமுக நிகழ்ச்சி நிரல்களை வைத்திருப்பதை தான் எங்களால் பார்க்க முடிகிறது. இந்த மோசமான நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். நாட்டினுடைய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஒவ்வொரு தனிமனிதன் செயற்பாடுகளிலும் அடங்கியிருக்கின்றது. இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியை தன்வசப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மூன்றாவது முறையாக வெற்றியை தன்வசப்படுத்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாழ்த்தை தெரிவித்துள்ளார். நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் முன்னேற்றம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றில் இந்திய மக்கள் வெளிப்படுத்திய நம்பிக்கையை ஜனாதிபதி அங்கீகரிப்பதோடு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகளின் தொடர்ச்சியான வளர்ச்சியை நம்பிக்கை வைக்கின்றேன் என ரணில் விக்ரமசிங்கே தனது வாழ்த்துச் செய்தியை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு வெற்றிடத்திற்கான ஆளணி தேவையாகி உள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இலங்கையின் நான்காவது தேசிய வைத்தியசாலையாக யாழ் போதனா வைத்தியசாலை தரமுயர்த்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த போதிலும் அதன் தேவைகள் நிலைப்பாடு பற்றி சுகாதார அமைச்சிடம் அறிவித்திருக்கின்றேன். 1350 படுக்கைகளுடன் விடுதியும் 325 வைத்தியர்களும் 680 தாதிமார்களும் மொத்தமாக 2150 நபர்கள் கடமை புரிந்து வருகின்றனர். தேசிய வைத்தியசாலைக்கு 200 மேலதிக தாதியார்கள் ஆளணியும் 100 வைத்தியர்களின் ஆளணியும் தேவையாக உள்ளது. இவ்வாறு அதிகரிப்பு செய்யப்படும் போது தேசிய வைத்தியசாலையாக மாற்றும் சந்தர்ப்பம் காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 320 வைத்திய நிபுணர்கள் சேவையாற்றி வருகின்றனர். வைத்திய வெற்றிடங்கள் அநேகமாக நிரப்பப்பட்டுள்ளது. மேலும் சில நிபுணர்களுக்கு பற்றாக்குறையாக காணப்படுகின்றது. சிறப்பு பிரிவுகளுக்கு குறைந்தது 100 வைத்தியர்கள் தேவையாக உள்ளது. இருதய சிகிச்சை பிரிவு, இருதய சத்திர சிகிச்சை பிரிவு போன்ற வைத்திய துறைக்கு பற்றாக்குறை காணப்படுகின்றது. அதற்கான ஆளணி பற்றாக்குறையினால் நிவர்த்தி செய்ய சுகாதார அமைச்சுக்கு முழுமையான பங்களிப்பினை வழங்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.